அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, SHAJI HAJ UMRA SERVICE இந்த உம்ரா பயணத்தை மிக இலகுவாக இன்னும் வரக்கூடிய மக்களுக்கு மிக லேசாக்கி அவர்களுடைய அந்த ஹக்கை நிறைவேற்றுவதற்காக எல்லா முயற்சிகளும் ஈடுபடக்கூடிய ஒரு நிறுவனமாக இருக்கிறது. பொதுவாக மனிதர்களுக்கு, உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு நான்கு விஷயங்கள் அடிப்படையாக இருக்கிறது. என்ன என்று சொன்னால், முதல் விஷயம் அவர்களுக்கு ஒரு தெளிவான வழிகாட்டி தேவை, ஒரு நல்ல வழிகாட்டி. இரண்டாவதாக அவர்கள் உண்ணக்கூடிய உணவு. மூன்றாவதாக அவர்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இருப்பிடம், சரிங்களா? பிறகு நான்காவதாக ஒரு நல்ல நிறுவனம், ஒரு நம்பிக்கையான நிறுவனம். ஆக இந்த நான்கு விஷயங்களும் அல்ஹம்துலில்லாஹ் சீரும் சிறப்புமாக ஆக்கி மக்களுக்கு நல்ல முறையில பல வருஷங்களாக அல்ஹம்துலில்லாஹ் சிறந்த முறையில் அவர்கள் சேவை செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள் SHAJI HAJ UMRA SERVICE அவர்கள். ஆக இந்த நிறுவனத்துடன் இணைந்து அல்ஹம்துலில்லாஹ் தங்களுடைய உம்ராக்களை பூர்த்தி செய்யவும், தங்களுடைய உம்ராக்களை நீங்கள் நிறைவேற்றவும் எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய உம்ராவிலும் ஏற்றுக்கொண்டு அதற்கான தக்க கூலியை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.